Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த சேனலில் ஹெல்த்தியான டேஸ்டான கேரட் சட்னி எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு ஒரு பெரிய கேரட் தோல் சீவி எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்தை தேங்காய், 3 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் புளி, 2 பல் பூண்டு இது எடுத்திருக்கேன். இப்போ நான் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் பற்ற வச்சுட்டு பேன் வச்சுருக்கேன். பேன் காஞ்சதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை எடுத்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லேசாக பொன்னிறமாக வறுபட்டதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பத்தை தேங்காய் இருந்தது இல்லைங்களா, அதையும் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். 2 பல் பூண்டு, 2 பல் பூண்டு சேர்த்து இவங்கள நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இவங்க கூடவே 3 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, இவங்களையும் நாம் இவங்க கூட சேர்த்துக்கலாம். அவங்க கூடவே கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கொட்டைப்பாக்கு சைஸ் புளியும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இவங்களை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இவங்களை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டு நல்லா இவங்க வதங்கட்டும்.
இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம், தக்காளி, கேரட் எல்லாமே வதங்கிருச்சு. பாருங்கள், நான் வதங்கினதுக்கப்புறம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். இவங்க மாற்றி சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், டேஸ்ட்டான ஹெல்த்தியான கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம சட்னி செய்து கொடுத்தா இட்லி இன்னும் நிறைய வேணும் வேணும்னு குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.